சின்ன வண்டிக்கு ஐடியில் போட்டால் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம தோழர்களுக்கு சொல்லிடலாம். ப்ரோ, உங்களுக்கான அந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோ நான் என்ன சொல்ல வரது உங்களுக்கு தெரியும். சின்ன வண்டிக்கும் பெரிய வண்டிக்கும் ரூட்டு வந்து 5 ரூட்டு தான் கொடுப்பாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரிய வண்டியை விட சின்ன வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ரூபா, 70 ரூபா, ஒரு 100 ரூபா டிஃப்ரெண்ட் ஒரு ஒரு கம்பெனியை பொறுத்து இருக்குது. ஓகேவா? அந்தந்த கம்பெனியில் எப்படி கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியல. ஓகேவா? அதனால வந்து பார்த்திங்கன்னா சின்ன வண்டி இப்படி, பெரிய வண்டி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரிஃபே ஒன்று போட்டிருப்பாங்க. ஓகேவா? அதுதான் வந்து டேரிஃபு. இப்போ என்னோடய வண்டிக்கு நான் ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேன். பார்த்தீங்க அப்படின்னா கிலோமீட்டர் பைசாவுக்கு நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 0 to 10க்கு 425 ரூபா கொடுக்குறாங்க. 11 to 20 kilometre வரைக்கும் நான் 625 ரூபா தர்றாங்க. 21 to 35 kilometre வரைக்கும் 700 ரூபா கொடுக்குறாங்க. 35க்கு மேலே போச்சு அப்படின்னா 770, 800 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸஸாக ஆகும். ஓகேவா? இதுதான் சின்ன வண்டியோட டேரிஃப். ஓகேவா? அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூட்டு கொடுப்பாங்க, எவ்வளோ ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணலாம், மந்த்லி எவ்வளோ வரும், எவ்வளோ செலவு வரும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். மறக்காமல் மறுபடியும் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற வீடியோ உங்களுக்கு தெளிவாக விரிவாக சொல்ல முடியும். ஓகேவா? சரி, ஓகே. ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதே 3000 ரூபா இல்லை 2800 ரூபா சம்திங் ஓட்டிடலாம். 2800, 3000 ரூபா ஒரு நாளைக்கு கொஞ்சம் எக்ஸஸ் ஆகும். ஒரு 3200, 325 ஒரு ஏவரேஜாக வரும். ஓகேவா? அப்படி பார்த்தாலும் நம்ம கால்குலேட்டு போட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 3000 ரூபா அப்படின்னாலும் கூட ஒரு தோராயமாக தான் வச்சுருக்கோம். ஓகேவா? 22 நாளைக்கு. ஓகே ஓகே, 22 நாள், 22 நாளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 63, 65 சம்திங் இவ்வளோதான் வரும். ஓகேவா? ரொம்பலாம் வராது. 63, 65. ஓகேவா? ஒரு ஏவரேஜாக தான் நம்ம போடுறோம். ஓகேவா? ஒரு 65 ரூபா வச்சாலும் கூட உங்களுக்கு நீங்கள் வண்டி இஎம்ஐ எவ்வளோ வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. என்னோடய வண்டி இஎம்ஐ பார்த்தீங்க அப்படின்னா 20,000 ரூபா. ஓகேவா? 20,000 ரூபா என் வண்டி இஎம்ஐ. சிஎன்ஜி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபா வரும். அதே வண்டி தான். ஓகேவா? 15 இல்லைன்னா ஒரு 13 சம்திங் இந்த மாதிரி தான் வரும். ஓகேவா? எனக்கு நான் வந்து போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 13 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். 13 ரூபா சம்திங் ஏதோ போட்டிருக்கேன். சிஎன்ஜி ஒரு 13,000 ரூபா வரும். ஓகேவா? 20,000 ப்ளஸ் 13,000 ரூபா ஒரு 33,000 ரூபா லெஸ் ஆகுது. ஓகேவா? அப்போ 65ல் நமக்கு வந்து மந்த்லி வர்றது 65,000 ரூபா வரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 20,000 இஎம்ஐ, 13,000, 14,000 சம்திங். ஓகேவா? அது பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி. ஓகேவா? இது வந்து எவ்வளோ லெஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 33,000 ரூபாய் லெஸ் ஆகுங்க. ஓகேங்களா?
இதில் வந்து 33,000 65,000 லெஸ் பண்ணோம் அப்படின்னா 32,000 நமக்கு பேலன்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த 32,000 தான் நம்ம கைக்கு வர்றது. அதை தான் நீங்கள் மெயின்டெனன்ஸு, சேல்ரி எல்லாமே எடுத்துக்கணும். சரிங்களா? இப்பயும் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. இது 22 நாள் வந்தால் தான் அந்த டியூட்டி. அதுவும் வந்து ஒரு சில கம்பெனி தான். 2000 வச்சு நீங்கள் வண்டி மெயின்டெனன்ஸ், சேல்ரி, ஓகே, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து உங்களோட பர்சனல் கமிட்மெண்ட்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேவா? இதுதான் சின்ன வண்டியோட டேரிஃபை. சின்ன வண்டி போட்டால் இப்படி தான் ஓடும். ஓகேவா? அடுத்ததில் வந்து என்ன உங்களுக்கு கேள்வி வருது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்ல நான் ரெடியாக இருக்கிறேன். சரிங்களா? ஓகே, பாய்.